இந்து விரோத திமுகவின் துரோக சரித்திரம். இந்து அறநிலையத்துறை 1959ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்போது இந்து அறநிலையத்துறை வசம் 44,190 கோவில்கள் இருந்துள்ளன. அதில் 5544 கோவில்களை காணவில்லை. அந்த கோவில்களுக்கு சொந்தமான பல ஆயிரம் ஏக்கர் சொத்துக்களும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. மீதம் இருப்பது 38,646 கோவில்கள் மட்டுமே. இந்த கோவில்களுக்கு சொந்தமான பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. திமுகவின் இந்த மாபெரும் சாதனை இந்து விரோதம் இல்லையா? 2016 சட்டமன்ற தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கையில் இந்து கோவில் மனைகள் ஆக்கிரமிப்பாளர்களுக்கே கிரயம் செய்து தரப்படும் என்றும், வக்பு வாரிய சொத்துக்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டு பாதுகாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது இந்து விரோதம் இல்லையா? கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போது இந்து கோவில்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படுமா என்று கேள்வி கேட்கப்பட்டது. முதலமைச்சர் நாற்காலியில் இருந்த கருணாநிதி இந்து தெய்வங்களின் பின்னால் ஒளிவட்டம் இருக்கிறதே, பிறகு எதற்கு இலவச மின்சாரம் என்று கீழ்த்தரமாகவும் கேள்வியாகவும் பதில் சொன்னாரே, இது இந்து விரோதம் இல்லையா? இந்து கோவில்களுக்கு ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு 8 ரூபாயும், சர்ச்சு மற்றும் மசூதிகளில் ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு 2 ரூபாய் 85 காசும் வசூலிக்கப்பட்டு வருகிறதே, இது இந்து விரோதம் இல்லையா? ஏகபத்னி விரதனான ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை இழிவுபடுத்தும் விதமாக ராமர் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார் என்று நக்கல் செய்து ஒட்டுமொத்த இந்துக்களின் இதயங்களில் ஈட்டி கொண்டு குத்தினாரே கருணாநிதி, இது இந்து விரோதம் இல்லையா? கண்டதற்கெல்லாம் அறிக்கை விடும் திமுக தலைவர் ஸ்டாலின் இந்து பெண்கள் தினம் தினம் படிக்கும் கந்த சஷ்டி கவசத்தையும் எம்பெருமான் முருகபெருமானையும் மிக கேவலமாகவும் இழிவாகவும் ஆபாசமாகவும் வர்ணித்த கற்பர் கூட்டத்து அயோக்கியர்களை கண்டித்து இதுவரை வாய் திறக்கவில்லையே, இது இந்து விரோதம் இல்லையா? கிறிஸ்துமஸ், ரம்ஜான் போன்ற கிறிஸ்தவ முஸ்லிம் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லும் ஸ்டாலின் என்றாவது இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறாரா? இது இந்து விரோதம் இல்லையா? விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு வாழ்த்து சொல்லிவிட்டு பின்னர் அந்த வாழ்த்தையே வாபஸ் பெற்று அனைத்து இந்துக்களையும் அவமதித்தாரே ஸ்டாலின், இது இந்து விரோதம் இல்லையா? ஸ்டாலினின் குடும்ப தொலைக்காட்சிகளில் இந்து பண்டிகைகளின் சிறப்பு நிகழ்ச்சிகளை மட்டும் விடுமுறை தின சிறப்பு நிகழ்ச்சிகள் என்று கொச்சைப்படுத்தி ஒளிபரப்பி இந்துக்களை கேவலப்படுத்தி வருகிறார்களே, இது இந்து விரோதம் இல்லையா?
கொளத்தூரில் ஆரத்தி எடுத்த பெண் ஸ்டாலினின் நெற்றியில் இட்ட குங்குமத்தை இந்துக்கள் முன்னிலையிலேயே அழித்து அனைத்து இந்துக்களையும் காயப்படுத்தினாரே ஸ்டாலின், இது இந்து விரோதம் இல்லையா? ஸ்ரீரங்கத்தில் பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி கேமராக்கள் முன்னிலையில் நெற்றியில் இட்ட சந்தனத்தை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஸ்டாலின் அழித்தாரே, இது இந்து விரோதம் இல்லையா? இந்துக்கள் திருமணத்தில் சொல்லப்படும் மந்திரங்கள் அருவருப்பானவை, கேட்டால் காது கூசும் என்றெல்லாம் முஸ்லிம் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஸ்டாலின் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்துக்களின் சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் இழிவுபடுத்தினாரே, இது இந்து விரோதம் இல்லையா? இந்து என்றால் திருடன் என்று எழும்பூரில் உள்ள ஒரு சர்ச்சில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவின் போது கருணாநிதி கூறினாரே, இதன் மூலம் திமுகவிற்கு காலம் காலமாக ஓட்டு போட்டு வந்த இந்துக்களையும் சேர்த்தே அவமானப்படுத்தினாரே, இது இந்து விரோதம் இல்லையா? திமுக நிர்வாகி ஆதிசங்கர் நெற்றியில் வைத்திருந்த திலகத்தை பார்த்து நெற்றியில் என்ன ரத்தமா என்று வேண்டுமென்றே கிண்டல் செய்து இந்துக்களை இழிவுபடுத்தினாரே கருணாநிதி, இது இந்து விரோதம் இல்லையா? திருப்பதி வெங்கடாஜலபதியை தரக்குறைவாகவும் இழிவாகவும் பேசி கோடிக்கணக்கான இந்துக்களின் மனதை புண்படுத்தினாரே கனிமொழி, இது இந்து விரோதம் இல்லையா? அடியே மீனாட்சி உனக்கதற்கடி வைர மூக்குத்தி களற்றடி கள்ளி என்று பெரும்பான்மை இந்துக்களின் முக்கிய தெய்வமான மதுரை மீனாட்சி அம்மனை மிக கேவலமாக விமர்சித்தாரே அண்ணாதுரை, இது இந்து விரோதம் இல்லையா? தில்லை நடராஜரையும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதனையும் பீரங்கி வாய் வைத்து பிளக்கும் நாள் என்னாளோ அந்நாளே நன்னாள் பொன்னாள் என்றெல்லாம் முழங்கினாரே கருணாநிதி, இது இந்து விரோதம் இல்லையா? ஏரோட்டும் உழவன் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் உனக்கதற்கு தியாகராஜா என்று கோடான கோடி இந்துக்களின் மனதை காயப்படுத்தினாரே கருணாநிதி, இது இந்து விரோதம் இல்லையா? சபரிமலைக்கு சில தரங்கட்ட பெண்களை அனுப்பி இந்துக்களின் இதயங்களில் ஆறாத ரணத்தை ஏற்படுத்தியதற்கு துணை போனாரே ஸ்டாலின், இது இந்து விரோதம் இல்லையா? கோடிக்கணக்கான இந்துக்களின் இதயத்தில் ஈட்டி கொண்டு பாய்ச்சுகின்ற வகையில் அன்னை ஆண்டாளை வேசி என்று கீழ்த்தரமாக விமர்சித்த வைரமுத்துவை ஸ்டாலின் இன்று வரை கண்டிக்கவில்லையே, இது இந்து விரோதம் இல்லையா? ரம்ஜான் நோன்பு கஞ்சி குடிக்க போன இடத்தில் எங்களுடைய மதத்திலும் ஏகாதசி வெள்ளிக்கிழமை விரதங்கள் வருகின்றன, ஆனால் நண்பர்களே அன்றுதான் நான் வயறார சாப்பிடுவேன் என்று உணர்ச்சி பொங்க இந்துக்களின் விரத முறைகளை இழிவுபடுத்தி பேசினாரே கருணாநிதி, இது இந்து விரோதம் இல்லையா? இந்து கோவில்களில் உள்ள தெய்வ சிலைகள் அனைத்தையும் ஆபாச பொம்மைகள் என்று இந்துக்களின் மனதை வேண்டுமென்றே திட்டமிட்டு புண்படுத்திய திருமாவளவனை தட்டி கொடுத்து கட்டிப்பிடித்து உடன் வைத்திருக்கிறாரே ஸ்டாலின், இது இந்து விரோதம் இல்லையா? இந்துக்களின் தெய்வ சிலை வழிபாட்டையே ஒழிப்பதற்காக சிற்கு ஒழிப்பு மாநாடு நடத்திய முஸ்லிம் கும்பல்களை கண்டிப்பதற்கு பதிலாக கட்டிப்பிடித்து கொஞ்சி குலாவுகிறாரே ஸ்டாலின், இது இந்து விரோதம் இல்லையா?
முஸ்லிம் பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட திருபுவனம் ராமலிங்கத்தின் மாபாதக படுகொலைக்கு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லையே ஸ்டாலின். இது இந்து விரோதம் இல்லையா? முஸ்லிம் பயங்கரவாதிகளால் ஆடிட்டர் ரமேஷ் முதல் பாடி ரமேஷ் வரை இந்து இயக்க தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போதெல்லாம் வாய்மூடி மௌனியாக இருந்தாரே ஸ்டாலின். இது இந்து விரோதம் இல்லையா? பகவான் கிருஷ்ணனை மிக கேவலமாக இழிவுபடுத்திய கி வீரமணியை இன்று வரை கண்டிக்கவில்லையே ஸ்டாலின். இது இந்து விரோதம் இல்லையா? கோவையில் தொடர் குண்டுவெடிப்பு நடத்தி அப்பாவி இந்துக்களை படுகொலை செய்த பயங்கரவாதிகளை மனசாட்சியே இல்லாமல் விடுதலை செய்தாரே கருணாநிதி. இது இந்து விரோதம் இல்லையா? காலமெல்லாம் இந்துக்களை இழிவுபடுத்திய ஈவேராவின் சிலைகளை இந்து கோவில்கள் முன்பு நட்டு வைத்து இந்துக்களின் மனங்களில் தீராத ரணத்தை ஏற்படுத்தினாரே கருணாநிதி. இது இந்து விரோதம் இல்லையா? இவையெல்லாம் இந்துக்களுக்கு எதிரான திமுகவின் துரோக சரித்திரம். திமுக தரித்திரத்தை ஒழித்து இந்துக்கள் எழுதுகிறார்கள் சரித்திரம். ஒளியட்டும் திமுக, அழியட்டும் இந்து விரோதம்.